பேரன்பு கொண்ட கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நாம் கடந்த T20 போட்டி 2024 நாம் கணிச்சது லீக் போட்டியில் 75% வெற்றியும், சூப்பர் 8 சுற்றில் 90% வெற்றியும், செமிஃபைனல் ஃபைனலில் 100% வெற்றியும், மொத்தத்தில் 90% வெற்றி அடைந்திருந்தோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். இனி TNPL 2024 8 team 32 match விளையாண்டு ஒரு வின்னரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி பார்ப்போம்.
வந்தா எதிரி போயிடணும் கதறி, அதறி பதறி ஓடிடணும் செதறி.
TNPL மூன்றாவது மேட்ச்சு சேலத்துக்கும் மதுரைக்கும் இடையிலான போட்டி. இந்த போட்டியில் salem அணி வெற்றி பெறுமா அப்படின்னு கேள்வி வந்தது. சேலத்துடைய உதயாதிபதி சேய் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலத்தில் இருந்தாலும் 6ஆம் இடத்துல மறையிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. இருந்தாலும் ஆட்சி பலம் கூடுதல் வலிமை. அதே போல் சேகம் madurai panthers அதில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அதிபதி புகர் பார்க்கும் பொழுது 8ஆம் இடத்துல இருக்குது. அப்போ இவங்களுக்கு 6ல் இருக்கிறத விட அவங்களுக்கு 8ல் இருக்கிறது கடுமையான போராட்டம் மதுரைக்கு தருது. அதே போல் சேலத்தை பொறுத்தளவுக்கு புகர் தேடி வருது, எதிராளியே தேடி வந்து இவங்களுடைய கௌரவத்தை உயர்த்துறதுக்கு அமைப்பு இருக்குது. அதே போல் மதுரைக்கு தேடி வர்றது கதிர் வர்றார், சுகஸ்தானாதிபதி தேடி வர்றார். இருந்தாலும் இந்த லக்னத்திற்கு சுகம் வந்து அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்லணும். சேலத்துடைய லாபஸ்தானத்தில் மதி உட்கார்ந்துருக்கு. அது கொஞ்சம் வெற்றி பெறுவதில் கொஞ்சம் குழப்பமான மனநிலை இருக்கும். அதே போல் மதுரையை பொறுத்தளவுக்கு லாபஸ்தான அதிபதி நல்லா வலுவாக ஆட்சி பலத்தில் இருக்கிறது கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது. அப்போ இவங்களுக்கு மதி வந்து பார்த்திங்கன்னா பாதகாதிபதியாகவும் இருக்கார் சேலத்தை பொறுத்தளவுக்கு. அப்போ இந்த போட்டியை பொறுத்தளவிற்கு வெற்றி ஸ்தானம் வலுவாக மதுரைக்கு இருக்கிறது அப்படிங்கிறத காண்பிக்கிறது. நமக்கு இந்த சேலத்தை பொறுத்தளவுக்கு கவிப்பு மந்தன் இரண்டுமே 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால நஷ்டம் சேதாரம் நிச்சயமாக சேலத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ madurai panthers வந்து இந்த முறையில் ஓரளவுக்கு வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்குன்றதை சொல்லிக்கிட்டு, அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்போன் இறைவன் ஒருவனை என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஊரு நம்ம கெத்து, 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 நம்ம ஊரு நம்ம கெத்து.